இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பெயிண்ட் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இதை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான அடுப்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு அழகான அடுப்பு வந்து செஞ்சிடலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இப்போ வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பக்கெட்டில் வந்து ஒரு தெர்மாக்கோல் பீஸ் வந்து வைக்க போகிறோம். இதான் ஸ்டாண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்க போகுது. ஒரு 4 பீஸ் வந்து வெட்டிக்கிறேன். ரொம்ப சின்ன தெர்மாக்கோலாக இருந்துச்சு அப்படின்னா அதை 3 தான் சேர்த்து வச்சு கூட வந்து ஒட்டி இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து 4 இதாக வந்து வச்சுட்டேன். அதுக்கடுத்து எம் சாண்டை தான் நடுவில் வந்து ஃபில் பண்ண போகிறோங்க. எம் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சலிச்ச மாதிரி தான் இருக்கும். நடுவில் வந்து நல்லா போட்டு வந்து நல்லா அடித்து விடணும். எதுக்காகனா நம்மளுக்கு ஒரு மோல்டு மாதிரி கிரியேட் பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி நடுவில் வந்து போட்டு விட்ருங்க. கொஞ்சம் தூரத்துக்கு போட்டு விட்டாச்சு. அதுக்கடுத்து நல்லா வந்து அந்த கரண்டியை வச்சே வந்து நல்லா அடிச்சு விட்டேன். அது போக கையிலையுமே நல்லா வந்து அழுத்தம் கொடுத்தேன். அழுத்தம் கொடுக்கும் போது நல்லா இறுகிக்கிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வைங்க. கடைசி இந்த மண்ணை வந்து எடுத்துருவோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து சிமெண்ட்டு கலவை நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து போடுறதுக்கு சிமெண்ட் வந்து பாதி மணல் பாதி சிமெண்ட் இந்த மாதிரி போட்டு தான் வச்சேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு சிமெண்ட் அதிகமாக தான் போட்டேன். இதில் நல்லா தண்ணி ஊற்றி வந்து நல்லா கலவை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ண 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 வந்து பார்த்திங்கன்னா நல்லா பதத்துக்கு வரணும், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பதம் வர மாதிரி வந்து எடுத்துக்கோங்கங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா அந்த இதில் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு தெர்மாக்கோல் வந்து வச்சுருந்தோம்னா அதை எடுத்துருங்க. 4 இதையும் பார்த்து பார்த்து எடுத்துக்கோங்க. மெதுவாக எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். அது பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு அந்த மோல்டு மாதிரி கிரியேட் ஆயிடுச்சா, அதில் தான் நம்ம சிமெண்ட்டை வந்து போட போகிறோம். கடைசியாக ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு இருக்குங்க. நாளையுமே மெது மெதுவாக எடுத்துட்டேன். எடுத்ததுக்கடுத்து நடுவில் வந்து சிமெண்ட்டை வந்து போட்டுக்கலாங்க. சிமெண்ட்டை வந்து 4 இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி உள்ளக்க வந்து போட்டுட்டு கடைசி வந்து ஒரு லேயர் வந்து வரப்போ வந்து நல்லா அடிச்சு விட்டோம் அப்படின்னா உள்ளக்க நல்லா செட் ஆகிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த வைக்கும் போல கட்டுக்கம்பியனா சுற்றி சுற்றி வந்து வச்சு கூட வந்து வைங்க, நல்லா ஸ்ட்ராங் வந்து கிடைக்கும். அது பிடுங்காமல் இருக்கும். அதனால் நான் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி கட்டுக்கம்பியை வந்து நல்லா முறுக்கி விட்டு வச்சுருந்தேன். அதை உள்ளக்க உள்ளக்க வந்து வச்சு விட்டு அதுக்கடுத்து சிமெண்ட்டை வந்து மேலே வந்து போட்டு நல்லா ஒரு லேயருக்கு வந்து மெத்தி விட்டுக்கிட்டேங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணுறது. இது ஸ்டாண்டாக நம்மளுக்கு இருக்கும். ஸ்டாண்டு வேணான்னு நினச்சிங்கன்னா இது வந்து வைக்க தேவையில்ல, அவ்வளோதான். அதுக்கடுத்து சுற்றி ஒரு கட்டுக்கம்பியும் நல்லா வந்து வச்சு இந்த மாதிரி லேயரை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கடுத்து வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் கேப் வந்து விடணும். அது வந்து ஏரேஷனுக்கும் வந்து போகும். அது போக கீழே வந்து சாம்பலும் வந்து விழுகும். அது போக ஒவ்வொரு இதுவும் பண்ணும் போதும் இந்த மாதிரி நல்லா வைப்ரேட் வந்து கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா எல்லாமே செட் ஆகும். அதுக்கடுத்து சிமெண்ட்டு கலவை கொஞ்சம் அதிகமாக நான் கலந்துக்கிட்டேன். எதுக்காகனா அதுக்கடுத்து நிறையா வந்து போடணும். அதுக்காக சிமெண்ட் கலவை வந்து நான் நல்லா நிறையாவே வச்சுட்டேன். அதுக்கடுத்து தெர்மாக்கோலை வந்து இது நடுவில் கேப் இருந்தனால கொஞ்சம் அவங்க மணலை வந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நல்லா பெரிய தெர்மாக்கோலை வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிட்டேன். இங்கே தான் வந்து சாம்பல்லாம் நம்ம உழுகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அது போக இன்னொரு பீஸை வந்து எடுத்து இங்கே முன்னாடி வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து ஓட்டை மாதிரி இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப்பு. நீங்கள் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பெரிய 2-3 தெர்மாக்கோலை சேர்த்து வச்சிங்கனாலே போதும். அவ்வளோதான். இதை கடைசி நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். அதுக்கடுத்து அந்த கரெக்டாக அந்த தெர்மாக்கோல் வர வரைக்கும் சிமெண்ட்டை வந்து ஃபில் பண்ணுங்கள். சுற்றி அந்த மாதிரி சிமெண்ட்டை வந்து ஃபில் அது கரெக்டாக வந்து அந்த அளவு தான் இருக்கணும். அதுக்கடுத்து கம்பியை வந்து வைப்போம். எதுக்காகனா அந்த கம்பிக்கு மேலே தான் விறகு வைப்போம். அது கீழே வந்து கம்பி வந்து விழுகிறதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். நம்ம இந்த அளவுக்கு வந்து வச்சுட்டோம். அதுக்கடுத்து நம்ம கம்பி வந்து ஒரு 4 கம்பி முறுக்கு கம்பி எடுத்திருக்கேன். அது வந்து ஓரளவு அந்த வாளி அளவுக்கு தான் வெட்டி வச்சுருக்கேன். அந்த 4 கம்பியை வந்து அடுத்தடுத்து அடுக்கிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல்லாம் கீழே வந்து விழுகும். யாருமே கீழேருந்து வரப்போ வந்து நல்லா விறகு நல்லா நின்று எரியும். அதுக்கு மேலே வந்து ஒரு வாளியை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் வந்து விறகு வந்து வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வைக்கணும்ல, அந்த கேப்புக்காக 2 தெர்மாக்கோல் வந்து அந்த பட்டை மாதிரி உள்ளதை வந்து கரெக்டாக அந்த வாளிக்கும் இந்த வாளிக்கும் நடுவில் இடப்பட்டது வந்து நல்லா எதுவுமே போகாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா அடைச்சிருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு நடுவில் வந்து மணல் வந்து போட போகிறோம். அது போக வாளி வந்து நகரமாக இருக்கிறதுக்காக கல் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த இதில் வந்து எம் சாண்டை வந்து போட்டுக்கிட்டேன். அந்த கரெக்டாக அந்த தெர்மாக்கோல் அளவுக்கு தான் போடணும். அதுக்கு மேலே ஃபுல்லாக சிமெண்ட் வந்து ஃபில் பண்ணிடுவோங்க. கொஞ்சம் எம் சாண்டையுமே நல்லா அழுத்தம் கொடுத்து வந்து அழுத்தி வச்சுக்கணும். எதுக்காகனா சிமெண்ட் வந்து அந்த கலவை வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து அழுத்தி வச்சுருங்கங்க. அதுக்கடுத்து நம்ம ஃபுல்லாக சிமெண்ட் கலவையை வந்து ஃபுல்லாக நிறச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு இது. இப்போ இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறதுக்கு ரீசன் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான். இப்போ பாருங்கள், எம்சாண்டை வந்து அந்த லெவலுக்கு வரைக்கும் வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி அழுத்தி வந்து வச்சுட்டேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து நம்ம சிமெண்ட் கலவை ஆல்ரெடி அதிகமாக பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சுற்றி சுற்றி வந்து போட்டு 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 நல்லா வைப்ரேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ மூலம் நல்லா செட் ஆகிக்கிறோம். இப்போ நான் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அது ஃபுல்லாக வந்து செட் ஆகிக்கிட்டு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. கடைசி லேயரை வந்து அதுக்கு மேலேயும் வந்து போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இது வந்து செட் ஆகிக்கிருச்சு. அவ்வளோதான். இதை வந்து நான் ஒரு 4 மணி நேரம் கிட்ட காய விட போகிறேன். அதுக்கடுத்து வாளியை வந்து எடுத்துடலான்னு தோணுது. சரி ஓகேங்க, செட் ஆகட்டும். ஒரு நைட்டு போல் வந்து வாளியை மட்டும் மேலே உள்ளதை மட்டும் எடுத்துட போகிறேன். சரி ஓகே, இப்போ செட் ஆகிருக்கு. அந்த வாளியை மட்டும் நான் எடுத்துட போகிறேங்க. கல்லை நான் ஃபஸ்ட்டு எடுத்துடுறேன். கல்லை எடுத்துகிட்டு இந்த வாளியை வந்து மெதுவாக வந்து தூக்கிடலாம். இப்போ தூக்குறோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். அது போக வாளியை நகட்டாதீங்க. எதுக்காகனா சிமெண்ட் இப்போ தான் செட் ஆகிற டைம் நல்லா இதாகிடக்கூடாது. இப்போயே நல்லா செட் ஆகிருந்துச்சி. இப்போ மேலே வைக்கும் போதே பாருங்கள் கொஞ்சம் பிடுங்கிட்டு வந்துருச்சு. அதனால் மேலே மட்டும் இங்கே வந்து கொஞ்சம் வந்து நான் அப்ளை பண்ணி விடணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை சேர்த்து வந்து அப்ளை பண்ணி விட்ற போகிறேன். அது போக நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கிறதையும் அப்ளை பண்ணி விட்ற போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து செட் ஆயிரும். செட் ஆனதுக்கடுத்து வாளியை வந்து எடுத்தோம் அப்படின்னா சரியாயிரும். இப்போ நைட்டே நான் இங்கனக்குள்ளே லைட்டாக பூசி விட்டுட்டு தான் போகிறேன்.
நாளைக்கு வந்து ஒரு மதியானம் போல் தான் எடுக்க போகிறோம், கரெக்டாக இருக்குங்க. இப்போ மதியானம் போல் ஆயிடுச்சிங்க. இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு, நல்லா கல் கணக்காக ஆயிடுச்சிங்க. இதுக்கடுத்து இதை வந்து கவுத்தி வச்சிடலாம். கவுத்திட்டு தூக்கி பார்க்கலாம், கண்டிப்பாக வராது. ஏன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணி வைக்கலாம். நான் ஆயில்லாம் அப்ளை பண்ணலைங்க. அந்த தெர்மாக்கோல்லாம் சைடு வைக்கணுமோ இல்லை கரெக்டாக செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இப்போ நல்லா சுடுதண்ணியை வந்து அதுக்கு சைடு மேலே எல்லாமே ஊற்றலாம். லைட்டாக வந்து பிளாஸ்டிக் வந்து விளக்கம் கொடுக்கும். அந்நியாரம் வந்து சிமெண்ட் வந்து அதிலேருந்து ஒட்டினது வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆயிரும். அப்போ முதல்ல தூக்குனா ஈஸியாக வந்துருங்க. அவ்வளோதான். சுடுதண்ணியை நல்லா வந்து மேலே வந்து ஊற்றி விட்டாச்சுங்க. நம்மளுக்கு நல்லா இது செட் ஆகிக்கிறோம். இப்போ வந்து மேலே தூக்குறோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ ஃபுல்லாக வாளி மாதிரி அப்படியே வந்துருக்கா. இப்போ வந்து அந்த மண் வந்து நம்ம போட்ட இடத்துல வந்து மண்ணை எடுத்துடலாம். இங்கனக்குள்ளனா நம்மளுக்கு சிமெண்ட்டு கலவை வந்து இதாகி ஒட்டியிருக்காது. அதனால் வந்து இந்த மண்ணை மட்டும் அப்படியே வந்து மெதுவாக வந்து அள்ளிடலாம். இது வந்து ஸ்டாண்டு வந்து அழகாக நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். அந்த 4 இது மட்டும் நம்ம வச்சோம் பார்த்திங்களா தெர்மாக்கோல், அந்த தெர்மாக்கோல் அளவுக்கு மட்டும் நம்மளுக்கு இது ரெடியாக இருக்கும். இப்போ மேலே உள்ளதுன்னா நல்லா கட்டியாக வந்து நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து வச்சனால மெதுவாக தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லாவே செட் ஆகிருந்துச்சுங்க. ஸ்டாண்டு வந்துருச்சு. அது போக இதை வந்து அந்த தெர்மாக்கோல் நடுவில் வந்து வச்சுருந்தோம்ல விறகு வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, அங்கே உள்ளது அந்த மணல்லாம் ஆல்ரெடி வந்து விழுந்துருச்சு. அதுக்கடுத்து எடுத்து விட்டுட்டேன். அடுத்து அந்த கம்பி வச்சதுக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெர்மாக்கோல் உள்ளக்கையும் சைடும் இருக்கா, அதை வந்து லைட்டாக அடிச்சு விட்டுடலாம். ஒரே ஒரு லேயர் வந்து சிமெண்ட்டு மட்டும் வந்துருந்துச்சு. அங்கே அடிச்சு விட்டு அந்த சிமெண்ட்டையும் வந்து அந்த தெர்மாக்கோலையும் அப்படியே வந்து பார்த்து எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இதுக்கடுத்து உள்ளக்க உள்ள தெர்மாக்கோல் எடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு சாட்டையில் தீயை பொருத்திட்டு அதை வந்து உள்ளக்க காமிச்சேன். அப்படியே தெர்மாக்கோல் வந்து உருகிருச்சுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாகிரும். அப்படியே உள்ளக்க வந்து அந்த கேப் வந்து ஈஸியாக ஃபில் ஆயிரும். அதை நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் ரொம்ப லேட் ஆகும். அவ்வளோதாங்க. இதை எடுத்து விட்டுட்டு செட் பண்ணி விட்டுறலாம். நம்மளுக்கு ஒரு சூப்பரான stove அந்த அடுப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப எளிமையாக வந்து நம்ம பண்ணது. அது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. அந்த கம்பி வந்து வச்சது செட் ஆகி வந்திருக்கு. இங்கே தான் விறகு வைப்போம், சாம்பல் வந்து கீழே விழுகும். அது போக மேலே ஒரு லேயர் வந்து செட் ஆகிருக்கு. கீழே ஸ்டாண்டு ஒரு பக்கெட்டில் இவ்வளவு அழகாக வந்து நம்ம ரெடி பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. இதில் வந்து இங்கனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் விறகு வச்சு நம்ம வந்து எரிப்போம். அது போக இதில் வந்து கறி வந்து விழுகிறதுனா இங்கே தான் விழுகும். அது போக வந்து turbo wood ஸ்டவ்வாகவும் இதை யூஸ் பண்ணலாம். இங்கேருந்து ஏரேஷனை வந்து நம்ம வந்து அது தனியாக வந்து தரோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா எரியும். அது போக வந்து மேலே வந்து இந்த ஒரு சின்னதாக கம்பி செட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே அந்த மாதிரி வந்து வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு தோட்டம் வச்சுருக்கோம், அங்கே வந்து அடிக்க ஒருக்க இந்த மாதிரி விறகு வச்சு சமைக்கிற கல்லை எடுத்து போட்டு சமைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக அடுப்பு ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். ஒரு பெயிண்ட் டப்பா போதும், அழகாக வந்து சிமெண்ட்டை வச்சும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. சரி ஓகேங்க, இதில் இனிமேல் சமைக்கலாம். இப்போ வந்து விறகு வந்து வச்சு வந்து தீயை வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து விறகுகளை வந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விறகுகளை வந்து ஃபஸ்ட்டு வந்து பிடிக்க வைக்கணும். பிடிக்க வச்சுட்டோம் அப்படின்னா அதாட்டம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இதை நான் இப்படி வச்சுக்கிறேன். ஏன்னா நல்லா சாம்பல்லாம் கீழேயே வந்து விழுகுங்க. அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. கட்டைகளை வந்து கொஞ்சம் அடுக்கிக்கிறேன்.
அது போக அந்த தேங்காய் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா இதுனா நல்லா எரியும் பிடிச்சி. அவ்வளோதான், போட்டாச்சு. நான் லைட்டாக வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிற போகிறேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டுக்கு. நீங்கள் வந்து சூடம் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகே, வச்சாச்சு. கொஞ்சம் போல் ஊற்றிருக்கேன். இப்போ பொருத்தி வச்சுக்கலாம். அட்டை இந்த மாதிரி வச்சு பொருத்தி கூட வச்சுக்கலாம். பொருத்த மாட்டேங்குது. போட்டாச்சு. போட்டோன்னுமே நான் செமையாக எரியுதுங்க, நல்லா தான் எரியுது. சரி, இது சூடாகட்டும், இதை வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் எரியணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவு வந்து எரிய வச்சிருக்கு. இப்போ நல்லாவே தீ எரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, ஓகே, இப்போ வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஆம்லேட் வந்து போடலாம். இது வந்து அவுட்டோரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்குங்க. நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக வந்து இருக்கும். நல்லா தீயும் வந்து நல்லா தான் எரியுது, வருது. சரி, ஓகே, வச்சாச்சு. இப்படியே இருக்கட்டும். சரிங்க, உடச்சி ஊற்றிக்கலாம். ஆம்லேட் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். சுற்றியும் லைட்டாக ஆயில் வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கடுத்து உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக தூள் உப்பு, அதுக்கடுத்து மிளகுத்தூள். ஓகே, போதும். தீ எரியறதுக்கு கரெக்டாக தாங்க இருக்குது. பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செஞ்சுருக்கோம். ஒரு விறகடுப்பும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. வெளியே மெதுவாக தான் ஹீட் வந்து வரும். மழை பெஞ்சிருச்சுங்க, ரொம்ப அதில் செட் ஆகிறது ரொம்ப எல்லாமே லேட்டு தான் அந்த தடவை. ஆம்லேட் வந்துருச்சுங்க. ஆஃப் ஆயில் அழகாக வந்துருச்சு. சிரட்டை பிடிச்சிருச்சு. இப்போ சிரட்டை பிடிச்சோன்னே பயங்கரமாக எரியுது பார்த்தீங்களா? சிரட்டை பிடிச்சி எரியுதுங்க. ரொம்பையும் புகை வராது. எதுக்காகனா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் வச்சுருக்கோம். நல்லா ஏரேஷன் வந்து போகும், விறகு வந்து நல்லா முழுசாக எரியும். அது போக நம்ம இங்கே turbo wood ஸ்டவ்வாகவும் வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இது மோஸ்ட்லி அவுட்டோருக்காக தான் யூஸ் பண்ண வச்சது. ஏன்னா அவுட்டோருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்டவ்வாக இருக்கும். அது நல்லா எரியுதுங்க. ஏன்னா கீழேருந்து ஏரேஷனும் நல்லா வந்து போகும். அதனால் வந்து விறகு வந்து நின்று வந்து எரியும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. Off oil.
ரெடி ஆயிடுச்சுங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ஆரம்பிச்சிடலாம், அந்தளவுக்கு நல்லா ஆயிடுச்சு. பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். விறகு வந்து நல்லா நின்று எரியும். அது போக வந்து சாம்பல் வந்து கீழே வந்து வந்துடும். அது போக ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே நம்ம செஞ்சது. அதனால் வந்து நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஒரு பெயிண்ட்டு டப்பாவில் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து வைக்கிறது மூலமாக ஒரு ஸ்டாண்டு முதற்கொண்டு வந்து அதிலேயே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஒரு பக்காவான செட்டப்பு. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணலாம். இது ஒரு உங்களுக்கு காஸ்ட்டு எல்லாமே வந்து கம்மியாக தான் ஆகும். அதனால் இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.